அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கையில் பணம் சரளமாக புரள இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து பணம் இருக்கும் இடத்தில் வையுங்கள். உங்கள் பணம் எப்படி வரப்போகிறது என்பதை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பலருக்கு பணம் பிரச்சனை இருக்கிறது. என்னதான் சம்பாதித்தாலும் காசு கையில் தங்க மாட்டேங்குன்னு நிறைய பேர் சொல்லி நேரிலேயே நாம் பார்த்திருப்போம். இருப்பினும் நமது கையில் அதிக பணம் புரள வேண்டும் என்றால் கண்டிப்பாக சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அப்படி அந்த விஷயங்களை கடைபிடித்தாலே போதும். அதிலும் பணத்தை அதிக அளவு ஈர்க்கக்கூடிய பொருட்களை வைத்தாலே போதும். உங்களுக்கு ஏற்படும் பண விரயங்களை தடுத்து பணம் வரவை அதிகரித்து கொடுக்கும். சரி வாங்க, அந்த பொருட்கள் என்ன, அதனை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற விவரங்களை எப்பொழுதும் நாம் பார்க்கலாம். பணம் வரவை அதிகரிக்க பரிகாரம். பொதுவாக 10,000 ரூபாய் சம்பாதிக்கும் பொழுது எவ்வளவு செலவுகள் இருந்தாலோ அதைவிட அதிகமாக செலவு 20,000 ரூபாய் சம்பாதிக்கும் போது இருக்கிறது. இது பணத்துக்குரிய சாபம் என்று சொல்லலாம். பொருளாதாரம், விலையேற்றம், தேவை அப்படின்னு மனிதர்களுக்கு பணம் என்பது நினைத்ததை விட அதிகமாகவே செலவாகிறது. தேவையே இல்லாமல் செலவாகும் பணத்தை பணம் ஈர்ப்பு விசைகளின் மூலமாக சரி செய்ய முடியும். அதை எப்படி செய்வது என்பதைத்தான் பார்க்க போகிறோம். வாசனை நிறைந்த பொருட்களுக்கு பொதுவாக பணத்தை ஏற்கும் சக்தி இருக்கிறது. ஆக அந்த வாசனை பொருட்களை வைத்து ஒரு பரிகாரத்தை இப்பொழுது நாம் பார்த்து விடலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: சுத்தமான வெள்ளை துணி சிறிய துண்டு, கிராம்பு 3, ஏலக்காய் 3, பச்சை கற்பூரம் 3, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். செய்முறை எப்படி செய்ய போகிறோம்? வெள்ளை துணியை எடுத்து கொள்ளுங்கள். அதில் மேல் கூறப்பட்டுள்ள ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் மற்றும் மஞ்சத்தூள் ஆகியவற்றை வைத்து சிறிய முறையாக கட்டி கொள்ளுங்கள். மூட்டையாக மூட்டை கட்டும் பொழுது மஞ்சள் நிறத்தில் உள்ள நூலில் தான் மூட்டை கட்ட வேண்டும். இந்த மூட்டையை ஆண்கள் உங்கள் மணிப்பர்சில் வைத்து கொள்ளலாம். பெண்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில், பர்சில் போன்றவற்றை வைத்து கொள்ளலாம். பிறகு பணம் எங்கு எல்லாம் வைப்பீர்களோ அங்கு எல்லாம் இதை போன்ற மூட்டைகளை தயார் செய்து வைக்கலாம். கல்லாப்பெட்டி, நகைப்பெட்டி, பீரோ, சமையலறையில் அஞ்சரை பெட்டி கூட வைக்கலாம். இவ்வாறு வைப்பதினால் பணம் விரயங்கள் தடுக்கப்படுகிறது, பண வரவை அதிகரிக்கிறது. இதை மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயம் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை முழுவதுமாக நான் சொல்கிறேன். இந்த பதிவினை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.